Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி erode மாவட்டம் கோபியிலிருந்து அத்தானிக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கோபி அத்தானி ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் உள்ளுக்குள்ளே போகணும். ஒரு சின்ன ஒரு பதினெட்டு அடி தடம், அதில் தான் உள்ளே போய் ஆகணும். மண் தடத்தில் தான் உள்ளே போகணும். மொத்தம் மூன்றரை ஏக்கர், ஒரு கிணறு இருக்குது, ரெண்டு போர் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பட்டுப்புழு வளர்த்துறதுக்கான அந்த ஷெட் ஒன்று போட்டிருக்காங்க. ஆடு மாடு வளர்த்துறதுக்கான ஷெட் இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே நல்ல ஃபெசிலிட்டிஸ் நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக கம்பி வேலி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஒரு சர்வீஸ் இருக்குது, மிச்சத்துக்கெல்லாம் சேஞ்ச் ஓவர் சர்வீஸ் இருக்குது. இதுக்கு வந்து தடப்பள்ளி வாய்க்கா ஸ்கீம், வாய்க்கா பாசனம் இருக்குது. ஒரு இருபது தென்னை மரம், ஒரு மாமரம் எல்லாமே இருக்குது. நல்ல பூமி, நல்ல தண்ணி வசதியோடு இருக்கக்கூடிய இந்த இடம். விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த தோட்டம் பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இதேமாதிரி வீடியோ எடுத்து ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.